டீ டம்ளரும் ஐஸ் கட்டியும் இருந்தால் ஒரு நிமிஷத்தில் நூறு உளுந்து வடை கூட செய்யலாம். எல்லாராலையுமே செய்ய முடியும். ரொம்ப ரொம்ப புதுமையான முறையில் யாருமே சொல்லி கொடுக்காத இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் உளுந்த வடை செய்ய முடியும். ஆனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாராலையுமே உளுந்த வடை செய்ய முடியும். Hello friends, welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் உளுந்து. இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும். இதை வந்து நல்லா ரெண்டு தண்ணியில் கழுவினதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி இதை நல்லா அப்படியே ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறினதுக்கப்புறம் தண்ணி எல்லாம் சுத்தமாக வடிச்சிருங்க. தண்ணி ஊற்றி இது அரைக்கக்கூடாது. நல்லா ஐஸ் க்யூப்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஐஸ் கட்டி இல்லைன்னா தண்ணி எல்லாம் நல்லா வடித்ததுக்கப்புறம் உளுந்தை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் எடுத்து வச்சிங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். மிக்சி ஜாரில் எப்போவுமே செய்யும்போது எல்லாருமே சூடாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்போது சூடாகாது, நல்லா சில்லுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும், எண்ணெய் குடிக்காது. இதில் ஒரு நாலு ஐஸ் கட்டியை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், சூடாகவே இல்லை, அந்த கூழ் தன்மை தான் நமக்கு வெளியில் வந்திருக்கு. இப்போ இது கூடவே நல்லா ஓரங்களில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நல்லா எடுத்து விட்டுருங்க. தண்ணி ஊற்றவே கூடாது, ஐஸ் கட்டி மட்டும்தான் போடணும். உங்கள் வீட்டில் ஒருவேளை ஐஸ் கட்டி இல்லைன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் நீங்கள் உளுந்த வச்சிட்டிங்கன்னா சரியான பக்குவமாக இருக்கும். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியை ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு நாலு ஐஸ் கட்டி போட்டு நான் அரைச்சிட்டேன். பாருங்கள், மாவு வந்து எந்த பக்குவத்துக்கு சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. எப்போவுமே மாவு கிரைண்டரில் அரைச்சாதான் நல்லா வந்து வடை வரும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா கூட அப்படியே சூப்பரான உளுந்தை வடை நல்லா மொறு மொறுன்னு எடுக்கலாம். நல்லா பெருசாக வரும். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு எதுவுமே தேவைப்படாது. இப்போ எல்லா மாவையுமே நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதே மாதிரி இருக்கக்கூடிய உளுந்தை ரெண்டு பாகமாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவு இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. ஒருவேளை உங்களுக்கு அரிசி மாவு இல்லைன்னா உளுந்து ஊற வைக்கும் போதே நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி வந்து பச்சரிசியை சேர்த்து நல்லா அரைச்சிட்டிங்கன்னா அரிசி மாவு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிலர் வந்து இந்த பக்குவம் தவறி போயிடும், நமக்கு தண்ணி கூடிருச்சு உளுந்த வடை வராதேன்ற நினைப்பே வேண்டாங்க. கூட இன்னொரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நீங்கள் அரிசி மாவு சேர்த்து நல்லா கைகளை வச்சு நல்லா அடித்து அடித்து பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், மிளகு அரை ஸ்பூன், தேவையான அளவு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உளுந்த வடைக்கு எப்போவுமே பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க, அது நீர் விட்டு வரும். சின்ன வெங்காயமாக இருந்தால் அதிகமாக தண்ணி இருக்காது. ஸோ டேஸ்ட்டும் நமக்கு நல்லா இருக்கும். அதை சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மெந்து மெந்துன மாவு வரணும். ஒரே சைடாக கையை வச்சு இந்த மாதிரி வலிச்சு வலிச்சு கொடுக்கணும். அப்போ அந்த மாவு வந்து நமக்கு அந்த பொசு பொசுன்னு வர்றது வந்து நமக்கு கீழே இறங்கவே இறங்காது. ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காட்டன் துணி, இது மேலேயே ஒரு கவர். உங்ககிட்ட இந்த மாதிரி கவர் எதுவுமே கேரி பேக் கிடைக்கலன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பால் பாக்கெட், ஆயில் பாக்கெட் அதை எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கீழே ஒரு துணி போட்டுட்டு அதுக்கு மேலே போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது மேலே கொஞ்சமாக தண்ணி எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி உளுந்த வடைக்கு எடுத்து வச்சுட்டு நடுவில் இந்த மாதிரி தண்ணியை தொட்டு தொட்டு பண்ணுங்கள். ஆயில் தொட்டு பண்ணால் வராது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு உளுந்து வரும்னு. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு நிமிஷத்தில் நம்ம நூறு வடை கூட நம்ம செஞ்சிடலாம். டக்கு டக்குன்னு விழுங்க, பயமே வேண்டாம். பாருங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே எப்படி தெரியுதுன்னு. ஆனால் அந்த கிளாஸில் வந்து நீங்கள் மேலே கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு நீங்கள் பண்ணணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாகவே வரும். பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி அழகாக தெரியுது பாருங்கள். போடும்போது உங்களுக்கு அப்படியே அது குழம்பி அப்படியே ஒரு மாதிரி போகிற மாதிரி தெரியும். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினச்சி பயந்துட வேண்டாம். வடை சூப்பரான ஷேப்பில் சூப்பராக வரும். எந்த கடையிலையுமே நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வீட்டில் கூட நீங்கள் இது வரைக்கும் செஞ்சுருக்க மாட்டீங்க. நம்ம வீட்டில் பெருநாள் டைம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உளுந்த வடை இருக்கும். அந்த உளுந்த வடை ஒரு ஆள் மட்டும்தான் நம்ம வீட்டில் போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இனிமேல் இந்த ட்ரிக்கை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நம்ம வேலையாக இருக்கிற டைமில் நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாராலையுமே இதை ஃபாலோ பண்ணி செஞ்சிட முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு.